ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே நல்லா இருக்கேன். இது வந்து நான் ஆல்ரெடி ஷார்ட்டில் போட்டிருந்தேன் இல்லையா, இந்த சிகப்பரிசி மாவு, அது மாப்பிள்ளை சம்பா அப்படின்னுவாங்களே, அந்த அரிசியில் எப்படி மாவு அரைச்சேன், அது எப்படி வந்திருக்கு, தோசை, இட்லி அதெல்லாம் நான் லாங்காக விடுறேன்னு அந்த வீடியோ தான் இது. ஆக்சுவலாக நான் வந்து லாங் வீடியோ எடுக்கணும்னு ஐடியா இல்லை, வழக்கம் போல் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்ததுனால சரி நம்ம எடுத்த கிளிப்பிங் வேஸ்ட் பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு யாருக்கா யூஸ் ஆகும் தெரியாதவங்களுக்கு அப்படின்றதுக்காக தான். என்னென்னா நானும் எல்லாம் தெரிஞ்சவ கிடையாது, எனக்கு இதுதான் புதுசு. ஃபர்ஸ்ட் டைம் சத்தியமாக ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இந்த மாவு அரைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் சாப்பிடவும் செய்கிறேன். கண்ணால் 1000 பார்க்கலாம், நம்ம ட்ரை பண்ணுறது டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் இல்லை, அதுதான் இது. நான் மார்னிங்கே திடீர்னு தான் ஊற வச்சேன். ஒரு கிளாஸுக்கு வந்து பச்சரிசினா அதே ஒரு கிளாஸுக்கு இந்த சிகப்பரிசி ஊற வச்சுட்டு 1/4 கப்பு, அதே கிளாஸில் 1/4 கப்பு உளுந்து, கொஞ்சமாக நமக்கு என்ன சொல்கிறது ரொம்ப கசந்துரும் இல்லையா, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டு நான் ஈவினிங்காக தான் அரைக்க போகிறேன்றதுனால விட்டேன். என்னென்னா சண்டே கொஞ்சம் கடைக்கு போகிற வேலைலாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சு வந்து ஈவினிங்காக ரிலாக்ஸ் ஆகிட்டா ஒரு 6:30க்கு மேலே தான் அரைக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் பரவாயில்ல, டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஏன்னா எனக்கு மாவு அரைக்கிறதுன்றது எனக்கு ஒரு சோம்பேறித்தனமான ஒரு விஷயந்தான். எதுதான் எனக்கு சோம்பேறித்தனம் இல்லைன்ற மாதிரி கேட்காதீங்க, எங்கள் அம்மா கேட்குற மாதிரி எங்கள் அம்மா தான் கேட்பாங்க, நீ எதுதான் சோம்பேறித்தனம், எல்லாமே சோம்பேறித்தனம், துணி துவைக்கிறதும் சோம்பேறித்தனம், துணி மடிக்கிறதும் சோம்பேறித்தனம். ஆனால் அது மட்டும்தான் நான் சோம்பேறித்தனமாக பண்ணுவேன், மற்றதெல்லாம் இல்லை, மற்றதெல்லாம் பர்ஃபெக்டாக முடிச்சிருவேன் நான். அதையுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து நான் அப்புறமா வந்து கிரைண்டர் போட்டேன். கிரைண்டர் போட்டு ஃபஸ்ட்டு உளுந்து போட்டேன். உளுந்து போட்டு ஒரு 20 to 25 minutes நல்லா நைஸாக நல்லா மையாக இருந்தது. நம்ம தொட்டு பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரிஞ்சுது. அது என்ன சொல்கிறது, ப்ளஃபியாக இருக்கும், வெண்ணெய் மாதிரி இருந்துச்சு நல்லா கையில் தொட்டு பார்க்கும்போதே. அப்படியே அது கூட வந்து ஆல்ரெடி நான் கழுவி வச்சுருந்த அந்த சிகப்பரிசியை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். அது போட்டுட்டு கையோடவே தான் இந்த அரிசியும் போட்டேன், பச்சரிசியும் போட்டேன். போட்டு நல்லா சுற்ற விட்டுட்டேன். அதை கூட வெந்தயம் இதையும் போட்டுட்டு நல்லா அரைக்க விட்டுட்டேன். இதை அரைச்சிருக்கும் போது இந்த பக்கம் நான் டின்னருக்கும் நான் வேலை செஞ்சதுனால இதை அரைப்பட்ட நேரத்தை நான் கவனிக்கவே இல்லை. நடு நடுவில் தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம இட்லி ஊற்ற முடியாது, தோசைக்கு தான் கண்டிப்பாக போவோம். எனக்கு என்னென்னா ஆக்சுவலாக தோசைக்கு தான் அரைச்சேன் நான் இதை. சரி கொஞ்சம் பார்ப்போமே இட்லியும் பண்ணி பார்க்கலாமேன்ற மாதிரி ரெண்டும் பொதுவாக எடுத்துட்டேன் நான். அதை போட்டால் ஒரு எனக்கு தெரிஞ்சு இதை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நல்லா மையாயிடுச்சு. அரிசி போட்டதுக்கப்புறம் சொல்கிறேன் நான். உளுந்து ஆல்ரெடி தனியாக நான் 20 நிமிஷத்துக்கு தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசியெல்லாம் போட்டுட்டு மூடி போட்டுட்டு விட்டுட்டேன். அது மாட்டு கறந்துட்டு இருந்து இந்த பக்கம் மாட்டு நான் டின்னர் ப்ரிப்ரேஷன் பண்ணுவேன். எனக்கு டைம் போனதே தெரியல. அப்படியே நடு நடுவில் இந்த பசங்க பஞ்சாயத்துலாம் வந்திருக்கும். நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன் இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் கூட. பாப்பா வந்து இந்த கேம் விளையாடுவா போயிட்டு. என்னென்னா அந்த கேம் வந்து ஆன்லைன் கேம் விளையாடுவா போயிட்டு. ஆனால் தெரியாத பசங்க கூட விளையாடும் போது நம்ம தோற்றுட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி பிடிச்சி கலாய்ப்பாங்க. இந்த அம்மாவுக்கு தாங்க முடியாது, இந்த அம்மா தோல்வி தாங்க மாட்டாங்க. தோத்துட்டேன்னு சொல்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணாம், அதை சொல்ல மாட்டா. என்ன திட்டிட்டாங்க திட்டிட்டாங்க பேசிட்டாங்க, என்ன பண்ண நீ படிக்கலையா அப்படின்னு கேட்டால், இல்லை படிச்சுட்டேன். அப்பா திட்டினாங்களா? இல்லை. என்ன பிரச்சனை யோசிச்சிட்டே இருந்தேன். என்ன தாண்டின்னா சொல்லவே மாட்றான், அமைதியாக இருந்தான். அப்புறம் யோசிச்சேன், கேமில் தோத்தியானா? கேமில் தாம்மா தோத்தேன்னு. அப்படி சொல்லு மானம் கெட்ட நாயே, ஏன் நாயே மறைச்சி வச்சிருக்க அப்படின்னு. நான் ஆக்சுவலாக வந்து என் பசங்கிட்ட எப்படி தான் பேசுவேன். அது பேசும்போது நம்ம பசங்கக்கிட்ட தான் நம்ம உரிமை எடுத்து பேசுவோம் இல்லையா, ஜாலியாக பேசணும். அப்போ தான் அதுங்க எல்லாமே நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. இது ஒரு டிப்ஸாக நோட் பண்ணி பாருங்களேன். நம்ம அதை எடுத்தோடனே என்ன வந்து நம்ம நீ இது பண்ணிட்டியேன்னு அதிர்ந்து கேட்கறத ஏன்டி இதை பண்ண நீங்கள் கேட்டிங்கன்னா அடுத்த வாட்டி நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க எல்லாத்துக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் அந்த பாலிசி தான். இப்போ 2 பசங்களுக்கும் நான் ஓப்பனாகவே பேசிடுவேன். எதுவாக இருந்தாலும் நம்ம மறைச்சி வச்சு பேசினா தான் அவங்க மறைப்பாங்க. நான் ஓப்பனாக பேசினா மட்டும் ஓப்பனாக இருப்பாங்கன்றதுனால அதே சமயத்தில் எங்கே நம்ம விடணும் எங்கே பிடிக்கணும்னு இருக்குது, அதையும் கரெக்டாக பண்ணணும். நம்ம ஓவராக செல்லம் கொடுத்துட்டு ஓவராக நம்ம கஷ்டத்தை காட்டாமல் வளர்த்தாலும் அது பின்னாடி நமக்கு பிரச்சனையாகும். அதனால் எந்த இடத்துல பிடிக்கணும், எந்த இடத்துல நம்ம கஷ்டத்தை சொல்லணும், எந்த இடத்துல அவங்களுக்கு புத்திமதி சொல்லணுமோ அதை கரெக்டாக பண்ணணும். அது பண்ணாலே போதும். என் பசங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்லிவிடுவாங்க எல்லாமே. என் 2 பசங்களும். என் ஹஸ்பண்டே கேட்பார், உங்ககிட்ட தான் இருக்காங்க எந்த நேரமும்னு. நீங்கள் எப்பயுமே டிவி பார்த்துட்டு இருந்தால் என்கிட்ட தானே இருப்பாங்க அப்படின்னுவேன். என்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லுவாங்க. நான் ஜாலியாக பேசுவேன் எதுவாக இருந்தாலுமே. அதை பற்றிலாம் நீ இதை தான் பேசணும் அதை தான் பேசணும், வயசு இதுதான்றது ஃபஸ்ட் நம்ம சொல்லக்கூடாது. அதை சொல்லாமல் இருந்தாலே போதும். அப்படியே பேசிகிட்டே இருக்கும், டைம் போயிடுச்சு சுத்தமாகவே. அப்புறம் வந்து அந்த அரிசியும் நல்லா இது பண்ணிடுச்சு. கை வச்சு பார்த்தா நல்லா மையாக இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, நம்ம பரவாயில்லையே அரைச்சிட்டோமே. ஏன்னா நான் உண்மையாக சொல்லட்டுமா, கிரைண்டர் இருக்குன்னு பேர் மாவு அரைக்க மாட்டேன். செம்ம சோம்பேறி, போயிட்டு கடையில் தான் வாங்கிட்டு வருவேன். இன்னுமே என்னென்னா நம்ம கற்றுக்கணும், நமக்கும் வந்து ஏஜ் ஆகுது, நாளைக்கு நம்ம கற்றுக்கிட்டா தான் நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுன்ற எண்ணத்தினால நானாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிறது தான் இது வந்து. அப்புறமா எனக்கு என்னென்னா அந்த மாவு கல்லுலேருந்து எடுத்து வச்சு ஊற்றுறது ஒரு பெரிய விஷயம். அந்த கிரைண்டர் கல், சாரி மாவு கல்லுன்ட்டேன், அதை எடுத்து வேறு பாத்திரத்தில் ஊற்றி கழுவி கிழுவி எடுக்கிறதுக்கு அதுவே வந்து அரைக்கிறது கூட ஒரு டைம் ஆகலை. இதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சரி என்னத்தை பண்ண, நம்ம கற்றுக்குறோம் முடிவு பண்ணிட்டா ஜான் போனேன்னா முழம் போனால் என்னன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. அது கடகடன்னு எல்லாத்தையும் பாத்திரத்தை மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் வந்து புளிக்க வைக்கிறதுக்கு வச்சுட்டேன். மார்னிங் தோசை ஊற்றலாம், கொஞ்சம் தூக்கி ஃப்ரிட்ஜில் தள்ளிட்டேன். என்னென்னா நான் சப்பாத்தியும் சிக்கன் குழம்பும் வச்சுருந்தாலே அதுலேயுமே மீந்துருச்சு. சப்பாத்தியும் சிக்கன் குழம்பும் மீந்ததுனால நான் மார்னிங் எழுந்து என் பொண்ணுக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்தேன். நல்லாவே இல்லை. நான் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த திமிரு எடுத்து கொழுப்படுத்தது சாப்பிடவே இல்லை. இருந்தாலும் திணிச்சு விட்டுட்டேன் வாயில் பிடிச்சி. என் பையன் நல்லா இருக்குண்ணா. இது வந்து நைட்டு சுட்டேன் இட்லி, வாவ் சூப்பராக இருந்ததுங்க உண்மையாகவே. ஆனால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. ஆனால் சூப்பராக இருந்தது. இது கூட நான் வேர்க்கடலை சட்னி வச்சு சர்வ் பண்ணேன். அவ்வளோ எப்படி இருந்தது, எம்மையாக இருந்தது. ஆனால் இட்லி நல்லா சாப்பிட்டா என் பொண்ணு. தோசை தான் சொதப்பினா இட்லி நல்லா சாப்பிட்டா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.